இனிய காலை வணக்கம் வாணி. எப்படி உற்சாகமாக நலமாக இருக்கிறீங்களா? நன்றி. நாங்களும் உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறோம். நன்றி. நீங்களும் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, மரணமில்லா பெருவாழ்வு, நோயின் நிழல் தீண்டாத தேக நலம், கட்டுப்பாடற்ற சுதந்திரம், துன்பத்தில் துணையில்லாத இன்பம், முரணும் மோதலுமற்ற சமூக சூழல் அமைய வேண்டும் என்பதுதான் அனைத்து மனிதர்களின் ஆசை. தொழுகை கூடத்திற்கு இயேசு வருவதை அறிந்து கை சூம்பிய ஒருவர் இயேசுவுக்காக முன்பே சென்று காத்திருக்கின்றார். இயேசு கூட்டத்தின் முன் கை சூம்பியவரை நிறுத்தி குணமாக்குகின்றார். இயேசுவின் மனிதநேய கொள்கைக்கு முன் சட்ட மரபுகள் செயலிழக்கும் நிலையை பரிசேயர்கள் உணர்கின்றார்கள். இயேசுவின் செயல்பாடுகளை தடுக்க அவர்களுக்கு இருக்கும் ஒரே வழி அவரை ஒழித்து கட்டுவதுதான். ஆகவே சமய சார்பு கொண்ட பரிசேயர் அரசியல் சார்பு கொண்ட ஏரோதியரோடு கைகோர்க்கின்றனர். இயேசுவின் கொலைக்கான சூழ்ச்சி தொடங்கிவிட்டது. சூம்பிய கை கொண்டவருக்கு குணம் தருவதன் மூலம் இயேசு சட்ட இறுக்கம் நிறைந்த பரிசேயரின் சமய சிந்தனைக்கு புதிய பார்வை தருகின்றார். தனி மனித சுதந்திரத்தை கேலி செய்து சமூகத்தின் அடிமைத்தனத்தை நிலைப்படுத்தும் அன்றைய சமய சிந்தனையாளர்களுக்கு சவுக்கடி தருகின்றார். அடிமை சமூகத்தின் அடிமைத்தனத்தை நிலைப்படுத்தும் அன்றைய சமய சிந்தனையாளர்களுக்கு சவுக்கடி தருகின்றார். மனித நிம்மதியை பறிக்க கேலி பேசி அவதூறு செய்ய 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 தனிநபர் சுதந்திரத்தை பாதிக்க சட்டத்தின் ஒரு பகுதியை வளைத்து வைத்துள்ள சமூகங்கள் இயேசுவின் பார்வையில் புதிய விடையை தேட வேண்டும். பிறர் வாழ நாம் வாழும் வழிநடத்தல் வழிநடத்தலில் காலூன்ற வேண்டும். வாழ்வுக்கு போராடும் ஏழைகளுடன் கரம் கோர்ப்போம். வாழ்வு தரும் இறைவனை அரவணைப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனை இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. நன்றி.